நீ பார்த்தா அழகு, சிரிச்சா அழகு, முறைச்சா அழகுடி. நீ பார்த்தா அழகு, சிரிச்சா அழகு, முறைச்சா அழகுடி. நீ பாடுனா அழகு, தேடுனா அழகு, ஓடுனா அழகுடி. நீ பாடுனா அழகு, தேடுனா அழகு, ஓடுனா அழகுடி. தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா. ஓடு தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா. கண்ணுக்குழி அழகு, கருங்கூந்தல் அழகு, கண்புருவம் அழகுடி. கண்ணக்குழி அழகு, கருங்கூந்தல் அழகு, கண்புருவம் அழகுடி. மிக்கு கம்மல் அழகு, கைவளையல் அழகு, கால் கொலுசும் அழகுடி. ஜிமிக்கி கம்மல் அழகு, கைவளையல் அழகு, கால் கொலுசும் அழகுடி. ஓடு தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா. தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா. சேலையிலும் அழகு, சுடிதாரிலும் அழகு, ஜீன்ஸிலும் அழகுடி. சேலையிலும் அழகு, சுடிதாரிலும் அழகு, ஜீன்ஸிலும் அழகுடி. படிப்பிலும் அழகு, வேலையிலும் அழகு, அறிவிலும் அழகுடி. படிப்பிலும் அழகு, வேலையிலும் அழகு, அறிவிலும் அழகுடி. நாம சேர்ந்தா அழகு, வாழ்ந்தா அழகு, செத்தாலும் அழகுடி. நாம சேர்ந்தா அழகு, வாழ்ந்தா அழகு, செத்தாலும் அழகுடி. ஓடு தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா. போடு தந்தனா தானா தந்தனா தானா தந்தனா தானானா.